Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நமக்கு bracelet தான் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அந்த bracelet தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். நமக்கு யார் ஆர்டர் கொடுத்துருக்கா அப்படின்னா, நம்மளோட வீடியோ பார்த்துட்டு ஸ்கூல் பசங்க தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரும் ஒரே மாதிரி செட்டாக போடுற மாதிரி மேக்னெட்டிக் சாம்ஸ் வச்சு 4 bracelet வந்து மேக் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ கலர் சூஸ் பண்ணி அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரி அந்த கலருக்கு நம்ம வந்து செட்டாக 4 bracelet வந்து நம்ம மேக் பண்ணிடலாம். ஸோ அது எப்படி மேக் பண்ணுறதுனா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த bracelet business start பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம bracelet make பண்ணுறதுக்கு எலாஸ்டிக், பீட்ஸ், சாம்ஸ் எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. ஸோ அவங்க கேட்ட கலர் என்ன அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலரும் அண்ட் பிளாக் கலரும் மேட்சிங்காக வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பிங்க் கலரும் பிளாக் கலரும் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த 4 கலர் bracelet தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு பிரேஸ்லெட்டுக்கு வந்து 21 21 பீட்ஸ் வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஸோ எல்லா சைஸுமே ஒரே சைஸில் கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா பிரேஸ்லெட்டுமே நம்ம 21 21 பீட்ஸ் வந்து நம்ம போட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி நான் வந்து 19 பீட்ஸ் வந்து நான் பிளாக் கலர் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா வர 2 பீட் வந்து நம்ம அந்த ஸ்கை ப்ளூ கலர் வந்து கொடுக்க போகிறோம். அந்த 2 ஸ்கை ப்ளூ நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் பார்த்திங்களா, அந்த ஸ்கை ப்ளூ கலர் இடையில வந்து சாம்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்ஸ் போட்டுக்கலாம். இல்லை நம்ம பீட்ஸ் கோர்க்கும் போதே நம்ம அந்த சாம்ஸையும் நம்ம வந்து கோர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நாட் போட்டுக்கலாம். எது ஈஸியாக இருக்கும் நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ தான் புதுசாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம பீட்லேயே நம்ம மாட்டி விட்டுட்டு அப்புறம் நாட் போடுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நாட் போட்டுட்டு நம்ம சாம்ஸ் மாட்டுறதோட நம்ம பீட்ஸ் போடும் போதே அது கூட சாம்ஸ் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ ஒரு ஸ்கை ப்ளூ கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சாம் நம்ம ஒரு மேக்னெட்டிக் சாம்ஸில் ஒரு பாதியை மட்டும் நம்ம இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பீட் வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து சாம்ஸ் வந்து நம்ம போடும்போது அந்த சாம்ஸ்க்கு மேட்ச் ஆகுற மாதிரி நம்ம ஜம்ப் ரிங் எடுத்துக்கணும். ஸோ நம்ம எடுக்கிற சாம்ஸ் வந்து கோல்டு கலர் இருந்துச்சுன்னா நம்ம கோல்டு கலரில் எடுத்துக்கலாம். சில்வர் கலரில் இருந்துச்சுன்னா நம்ம சில்வர் கலர் ஜம்ப் ரிங் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம போடுற சாம்ஸ் வந்து சில்வர் கலர்னால நம்ம வந்து அதே கலருக்கு நம்ம வந்து சில்வர் கலர் ஜம்ப் ரிங்கை நம்ம வந்து எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து சாம்ஸ் மட்டும் அதுக்கு மேட்சிங்காக வர மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இதை நாட் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ஸ்கை ப்ளூ கலர் சாம்ஸ் போட்டு இதே மாதிரி இடையில 2 கலர் பிளாக் கலர் போட்டு நான் வந்து நாட் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ 2 செட்டு bracelet வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் 2 பிரேஸ்லெட்டையும் நம்ம இதே மெத்தடில் தான் செய்ய போகிறோம். ஸோ பிளாக் கலர் பிரேஸ்லெட்டில் 2 பிங்க் பீட்ஸ் வர மாதிரியும், பிங்க் கலர் பிரேஸ்லெட்டில் 2 பிளாக் பீட்ஸ் வர மாதிரியும் தான் மேக் பண்ண போகிறோம். செட்டாக 4 ஃப்ரெண்ட்ஸும் போடுற மாதிரி ஒரே மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ்னு ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் நம்ம போடுறோம் அப்படிங்கிறது கிளியராக இருக்கணும். ஸோ நம்ம இப்போ ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குகிறோம், 1000 ரூபாய்க்கு நம்ம பீட் சாம்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து மெட்டீரியல் வாங்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் பிரேஸ்லெட் வந்து இப்போ நீங்கள் பிரேஸ்லெட் மேக் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட இருக்க சாம்ஸ், உங்கள்கிட்ட இருக்க பீட்ஸ் கலெக்ஷனை வச்சு நீங்கள் மேக் பண்ணி அந்த இமேஜஸ் சென்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த மாதிரி அந்த மாடல் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த பீட் சாம்ஸ்லேயே நீங்கள் மேக் பண்ணி கொடுங்க. இதே வந்து நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட இல்லாத பீட் சாம்ஸு சில பேர் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்குன்னா, தனியாக இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு நீங்கள் வந்து அந்த டிசைனுக்காண்டி அந்த அந்த அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பீட் சாம்ஸ் வந்து திரும்ப நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி நம்ம திரும்ப திரும்ப வாங்கினோம்னா இப்போ உங்கள்கிட்ட இருக்க ஸ்டாக் வந்து அப்படியே நின்றும். ஸோ நம்ம வந்து அவங்க இந்த மாடல் கேட்குறாங்க, திரும்ப நம்ம அதை இப்போ உங்ககிட்ட 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க, ஆல்ரெடி அதில் இருக்குது, அந்த பீட் சாம்ஸே இருக்குது, திரும்ப நீங்கள் வந்து அது சேலாகாமலே இன்னொருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கிட்டே போகும்போது இந்த நீங்கள் முன்னாடி வாங்கின முதல் போட்டு நீங்கள் வாங்கின சாம்ஸ் பீட்ஸ் அப்படியே நின்றோம். ஸோ அதனால நீங்கள் பிரேஸ்லெட் மேக் பண்ணி கொடுக்குறது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்க சாம்ஸ் பீட்ஸில் நீங்கள் டிசைனிங் வந்து மேக் பண்ணி அதை வந்து கஸ்டமருக்கு காட்டி நீங்கள் வந்து இந்த என்கிட்ட இருக்க மாடல் இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருக்க டிசைனிங்கை அவங்க பிடிச்சதை அவங்க வந்து சூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ உங்களுக்கும் நீங்கள் போட்ட முதல்லேருந்து உங்களுக்கு அந்த பீட் சாம்ஸ் வந்து அது நிற்காமல், அந்த பீட் சாம்ஸ் நிற்காமல் ஸோ அதுவும் சேல் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சேல் பண்ணும்போது நம்மக்கிட்ட இருக்க பொருள் வந்து சேலாக சேலாக நீங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் கொஞ்சம் உங்களோட பிஸ்னஸை நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சேல் பண்ணும்போது உங்களோட நீங்கள் மெட்டீரியல் வாங்கினது ஸ்டாக் ஆகி நிற்காமல் அப்படியே இருக்கும். ஸோ கரெக்டாக உங்களுக்கு வந்து அதுலேருந்து நீங்கள் லாபம் பார்த்து நீங்கள் அதுலேருந்து உங்கள் பிஸ்னஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 1000 ரூபாய்க்கு வந்து முதல் போட்டு நீங்கள் மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு 2000 லாபம் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு அதில் எடுத்து ஒரு 1000 ரூபாயை நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த 1000 ரூபாயை முதல் போட்டு நீங்கள் பொருள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பெருசாக டெவலப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த 2000 போட்டு கூட நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். எடுத்த உடனே நம்ம வந்து டக்குன்னு இப்போ 1000 ரூபான்னு உங்கள் பட்ஜெட்டுக்கு இதுதான், இல்லை 500 ரூபாய் நீங்கள் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் 500 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அதுலேருந்து லாபம் உங்களுக்கு கிடைக்கிது, நல்லா சேல் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்து அடுத்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து மெட்டீரியல் வாங்கி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம்.
அதை விட்டுட்டு நம்ம வந்து நீங்கள் எந்த bracelet வேணால் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன், எப்படி வேணால் மாடல் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம டக்குன்னு நம்ம எடுத்து ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம கேட்கலாம். நல்லா டெவலப் ஆகி நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி கேட்கலாம். ஏன்னா எல்லா கலெக்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது, எது கேட்டாலும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் நம்ம வந்து கேட்கலாம். அப்போ நம்ம கொஞ்சமாக மெட்டீரியல் வாங்கி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ நம்ம அந்த மாதிரி சொன்னோம்னா அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஆன்லைனில் பார்த்து ஏதாவது டிசைனிங் நமக்கு வந்து காட்டுவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் நமக்கு அந்த பீட் சாம்ஸ் இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப அந்த சாம்ஸ் பீட்ஸ் எங்கே போய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. ஸோ திரும்ப அது முதல் போட்டு அது வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கின ஸ்டாக் அப்படியே ஸ்டாக்காகி நின்றும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி இது பண்ணது சேல் ஆகும், சேல் ஆகாமல் இருக்காது, சேல் ஆகும். ஆனால் ஃபஸ்ட்டு வாங்குனீங்க பார்த்தீங்களா அமௌண்ட் போட்டு, ஸோ அந்த ஸ்டாக் அப்படியே நிற்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதிலேருந்து தான் நமக்கு வந்து நஷ்டம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கின மெட்டீரியலை முதல்ல வந்து முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து அடுத்தடுத்து நீங்கள் வாங்கி இது சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய வீட்டில் இருக்க பெண்கள் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை கரெக்டாக நம்ம வந்து கொண்டு போனால் தான் அதில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். ஸோ அதனால் பிஸ்னஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கரெக்டாக நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை கொண்டு போங்க. அதே மாதிரி அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை பண்ணாதீங்க. ஸோ அதை விட்டுட்டு வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம இந்த பிஸ்னஸ்னால் நிறைய வந்து உங்களுக்கு மன உளைச்சல் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு நீ வாங்கி சேல் ஆகலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட் போட்டு நீங்கள் மெட்டீரியல் நிறையா வாங்கி அது சேல் ஆகாமல் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா ஸோ நீங்கள் போட்ட முதலும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அவங்க கேட்ட 4 பிரேஸ்லெட்டும் நம்ம மேக் பண்ணியாச்சு. இந்த பிரேஸ்லெட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லை, தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரேஸ்லெட் செய்கிறதுக்கு எல்லா மெட்டீரியலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ரா மெட்டீரியல் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி பிரேஸ்லெட் பிஸ்னஸ்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.